Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, ஃப்ரெஷ்ஷான மசாலா வறுத்து அரைச்சி அருமையான ஒரு முட்டை தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸுக்கு, வெரைட்டி ரைஸுக்கும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் 3 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா பவுட்ரு சேர்க்குறேன். உங்கள்கிட்ட தனியா சீட்ஸ் இருந்தால் கூட தனியாக சேர்த்துக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இது நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கலர் மாறி வர அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ நல்லா இது வதங்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. நான் இப்போ முட்டையை நல்லா வேக வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஒரு நடுவில் கோடு போட்டுக்கோங்க. நடுவில் கோடு போட்டுட்டு இது எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி முட்டையை நல்லா சேர்த்து எடுத்துடுங்க. இதே போல் நம்ம எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள், எடுத்தாச்சு. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ மிக்சி சாரில் வறுத்த எல்லா கலவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூட ஒரு 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் வாசனைக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நல்லா பழுத்த தக்காளி 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்க இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு தக்காளி நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ அது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இது நல்லா மசாலா வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்ச முட்டையை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டை சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதை அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்படியே 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான முட்டை தொக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. முட்டை தொக்குன்னு சொல்லலாம், முட்டை மசாலா சொல்லலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க இதோட டேஸ்ட்டு. இப்போ ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை மசாலா ரெடி பண்ணியாச்சு. இப்போ சுட சுட ஒயிட் ரைஸோட, வெரைட்டி ரைஸோட இட்லி, தோசை, சப்பாத்திக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, thank you.